37 வருட வரலாற்றுக்கு முடிவு கட்டிய இந்தியா நியூசிலாந்து அணியை துள்ள துடிக்க சூறையாடிய ரோஹித் சர்மா வரலாறு பார்த்திடாத அதிரடியாட்டம். அதாவது சுமார் 37 ஆண்டுகளாக இந்திய அணியை நியூசிலாந்து அணியின் சாபம் ஒன்று பிடித்து ஆட்டி வருகிறது. சரியாக 1988இல் இந்திய அணி கடைசியாக நியூசிலாந்து அணிக்கு எதிராக ஒரு தொடரின் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றது. அப்போதிலிருந்து 37 ஆண்டுகளாக இதுவரை நியூசிலாந்து அணிக்கு எதிராக இந்திய அணி எந்த ஒரு தொடரின் இறுதிப் போட்டியிலும் வெற்றி பெற்றதே கிடையாது. மேலும் தற்போது நடந்து வரும் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் இறுதிப் போட்டியில் மோத உள்ளது. இந்த நிலையில் இந்திய அணி நியூசிலாந்தை வீழ்த்துமா என்று ரசிகர்களும் விமர்சகர்களும் பல்வேறு புள்ளி விவரங்களையும் வரலாற்றையும் புரட்டி போட்டு அலசி ஆராய்ந்து வருகின்றனர். அதில் ஒன்றுதான் இந்த 37 ஆண்டுகால சாபம். இதில் நியூசிலாந்து அணிக்கும் ஒரு துரதிருஷ்டம் உள்ளது. அந்த அணியும் கூட இந்தியா இல்லாமல் கோப்பையை வெல்ல முடியாது என்ற சிக்கலில் இருக்கிறது. 37 ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய அணி நியூசிலாந்து அணிக்கு எதிராக 1985இல் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆஃப் கிரிக்கெட் என்ற தொடரின் அரையிறுதிப் போட்டியில் நியூசிலாந்தை வீழ்த்தியிருந்தது. அதன் பின்பு 1988வது ஆண்டு சார்ஜா கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்து அணியை 42 ரன்கள் வித்தியாசத்தில் வென்றிருந்தது. அதன் பின்னர் நியூசிலாந்து அணியை இந்திய அணியால் எந்த ஒரு கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டியில் வீழ்த்த முடியாமலேயே இருந்து வந்தது. 2000வது ஆண்டில் ICC knock out கோப்பையின் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணி இந்தியாவை 4 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருந்தது. 2005ஆம் ஆண்டு ஜிம்பாப்வே அணியுடனான இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதிய முத்தரப்பு இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணி இந்திய அணியை 6 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருந்தது. அதேபோல 2021ஆம் ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியிலும் நியூசிலாந்து அணி இந்தியாவை 8 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் நடந்த அரையிறுதிப் போட்டிகளில் 2019வது வருட ஒருநாள் போட்டியில் நியூசிலாந்து அணி இந்தியாவை வீழ்த்தியிருந்தது. அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு பின்பு 2023வது வருட உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில்தான் இந்திய அணி நியூசிலாந்து அணியை வீழ்த்தியது. அதாவது 1985வது வருடத்திற்கு பிறகு இந்திய அணி முதன் முறையாக நியூசிலாந்து அணியை ஒரு கிரிக்கெட் தொடரின் அரையிறுதிப் போட்டியில் வீழ்த்தியிருந்தது. ஆனால் தற்போது மீண்டும் 2025வது வருட சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் இப்போது மோத உள்ளது. இதில் நியூசிலாந்து அணிக்கும் ஒரு சோகம் இருக்கிறது. நியூசிலாந்து அணி எந்த ஒரு இறுதிப் போட்டியிலும் இந்தியாவை தவிர்த்து வேறு எந்த அணிக்கு எதிராக விளையாடினாலும் அதில் தோல்வியை மட்டுமே தான் சந்தித்து வந்துள்ளது நியூசிலாந்து அணி. 2019வது வருட ஒருநாள் போட்டி உலகக்கோப்பையில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடுவர்களின் தவறான முடிவால் நியூசிலாந்து அணி கோப்பையை வெல்லும் வாய்ப்பை இழந்தது.
2009வது வருட சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டி, 2015வது வருட ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டி மற்றும் 2021வது வருட T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டி ஆகிய 3 இறுதிப் போட்டிகளிலும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நியூசிலாந்து அணி தோல்வியடைந்திருந்தது. ஆனால் 2000வது ஆண்டு ICC knock out கோப்பை, அதனைத் தொடர்ந்து 2021வது வருட உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடர்களில் இந்திய அணிக்கு எதிராக இறுதிப் போட்டிகளில் விளையாடிய போது நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே அந்த 2 கோப்பைகள் மட்டுமே நியூசிலாந்து அணி வென்ற ICC கோப்பைகளாகும். ஆக இந்திய அணி நியூசிலாந்துக்கு அதிர்ஷ்டத்தை தரும் ஒரு அணியாக உள்ளது. மறுபுறம் இந்தியாவுக்கு நியூசிலாந்து துரதிர்ஷ்டத்தை தரும் ஒரு அணியாக உள்ளது. இந்த நிலையில் இந்த சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் இந்த நிலை மாறுமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று பலரும் கூறி வந்தனர். ஆனால் அதற்கு அவசியமே இல்லை என்பதைப் போல இந்திய அணி தற்போது ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறது. ஆமாங்க, இந்த தொடரை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் சமீபத்தில் வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் விளையாடியது. அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ரோஹித் சர்மாவின் உச்சக்கட்ட அதிரடியால் 421 ரன்கள் வரை குவித்திருந்தது. பின்னர் இந்த 421 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியை வெறும் 274 ரன்களில் சுருட்டி இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியும் பெற்றது. ஆகவே இந்த ஒரு வெற்றி மூலமாக கடந்த 37 வருட சோகமான வரலாற்றுக்கு கிட்டத்தட்ட முடிவு கட்டிவிட்டது இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த வார்ம் அப் மேட்ச் போலவே நடைபெறப்போகும் இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி மிரட்டலான ஆட்டத்தை வெளிப்படுத்தி மினி உலகக்கோப்பையை கையிலேந்துமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.